கேப்பு கிடைச்சிக்குது.
கேப்பு.
கேப்பு.
ஏய்,
மத்தி எல்லாம் வர மத்தி வருதான்ட்டாங்க.
டேய், என்னடா?
ஓ, என்ன?
நான் தான்டா.
நான் தாண்டாண்ணா.
இவ்வளவு நேரம் நீ யாரு கூட பேசிட்டு இருந்த?
வாங்கக்கூடாதான்.
இப்ப இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்பதா.
அது ஒரு ஆம்பளை கூட பேசிருந்தான்.
ஒரு நொண்டி பையன் கூட.
ஆ, கரெக்டாக சொன்ன போரு.
ஒரு நொண்டி பையன் கூட.
யாரா நொண்டி?
யாரா நொண்டி?
யாரா நொண்டி?
யாரா நொண்டி? யார் நொண்டி?
ஒன்னு தானே கேட்டாங்க.
அந்த அருணன் நொண்டி.
ஆமா, அவன் நொண்டி.
ஊனமுற்றவன். அந்த அருணன் தான் நான். உண்மையாகவே சொல்கிறேன், நான் தான் அருணன்.
யார் நம்புறது?
யா யா யா, எதனால நம்ப முடியல?
ஏய், நம்பர்த்து.
ஓ, அந்த நொண்டியை பார்த்தா உட்காந்த இடத்துல கந்தான் மயமாயன்னு கந்தான்.
எதனால நம்ப முடியல? ஆமா,
சரி, அப்படியே நீ அந்த அருணன் என்ன போவான் பேரு
அருணன்
அருணன்
அப்படியே கூட இருந்துட்டு போ.
இருந்துட்டு போ,
ஆம்,
இந்த ஜாக்கெட்டு கடையில் வாங்கிக்கலாம்,
கடையில வாங்கிக்கலாம்.
சரி.
புடவை கூட வாங்கிக்கலாம், இந்த நகை கூட வாங்கிக்கலாம், இது கூட இந்த இது வாங்கிக்கலாம்.
மாமா மளிகை கடையில வாங்கிக்கலாம். ஆமா,
அண்ணனுக்கு இது எங்க வாங்கணும்?
அது ஆலமுண்டி மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்தது.
என்ன போட்டு
இதெல்லாம் கடையில கிடைக்கக்கூடிய பொருளாச்சு.
அதுக்கு அம்மா பொறுப்பாக சொல்றேன், ஆள முடியும்.
ஏண்டா, இதெல்லாம் கடையில கிடைக்க முடியாத பொருள்.
ம் ம்
ஒரு ஆண்மகனுக்கு இந்த ஸ்தனம் எப்படி வந்ததுன்னு கேட்கிறேன்.
இது எங்க வரக்கூடிய நேரம், எந்த நேரம் வரலாமா? அப்படியே வந்தாலும் எங்கிட்ட காட்டலாமா?
உலகத்துல பகவான் மட்டும்தான் ஆண் உருவமும் எடுப்பாரு, பெண் உருவமும் எடுப்பார்.
ஆமா,
அவருக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் பேரு.
ஸ்ரீகிருஷ்ணன்.
ஸ்திரீ என்றால் பெண்ணு, கிருஷ்ணன் என்றால் ஆண்.
ஆமா, ஆனு
இரண்டு உருவம் எடுக்கும்படியான ஜாச்சா என்பெருமான் நாராயணன் அவர் எடுப்பாரு, ஒரு கடவுள்.
அவருக்கு. ம் ஆமா.
நீ சாதாரண மனிதன் தானே, நீ எப்படி ஒரு பெண்ணா மாறின?
எப்படி?
இதுதான்டா என் தாய் கொடுத்த வரம்.
ஓ, முன்ன சொன்னீங்களே.
சொன்னேன் அல்லவா மகனே அருணா, உனக்கு எந்த நேரத்தில் எந்த உருவங்கள் தேவைப்படுகிறதோ அந்த உருவம் என்னை நினைத்தால் வரும் என்று சொன்னது.
ஆமா. ஆ ம்
இந்த சூரியன் என்ன சொன்னா?
ஆ
நீ ஒரு ஊனமுற்றவன், ஒரு அங்க பழுதானவன், எதற்காக இந்த நாடகம்?
ஆமா. ம் இதற்காக தான்.
டேய், காது கேட்காதவங்களே கேவலமா பேசக்கூடாது.
ம் ஆமா ஆமா.
இப்போ ஊர்ல கூட மாதிரி செவிட்டு கம்யூனிட்டின்னு கூப்பிடுவோம் நம்ம தலைவாசக்காரனோட இல்லையா?
ம் ஆமா. ஆ ம் ஆமா.
அப்படி கூப்பிடக்கூடாது. அது கண்ணு தெரியாத நொல்ல என்ன, அவனுக்கு ஒரு கால் இல்ல, கை இல்ல,
ம் ம் ஆமா, நொண்டி பையன் அப்படின்னு கேவலம் பேசக்கூடாது.
கேவலமா பேசக்கூடாது.
ஆமா, ம்
ஊனமுற்றவர்களாலையும் அவர்களாலையும் ஒரு காரியம் செய்ய முடியும், அவர்களுக்குள்ள திறமை இருக்கிறது, அவர்களும் சாதிக்க முடியும் அப்படி என்ற எண்ணத்தோடு அதுதான் இந்த கதை எடுத்து காட்டும்படியான கதை.
சாதிக்கலாம். ஆமா ஆமா. ம் இந்த நாடகம்.
ஆமா, என்ன ஊனமுற்றவன் இந்த தேவசபைக்கு வரக்கூடாது என்று சொன்ன சூரிய தேவனை அந்த தேவசபையில சென்று அந்த தெய்வேந்திர முன்னாடி அசிங்கப்படுத்துறான் பாரு.
ஆஹா. ம் ஏ ம் அதுக்காக வந்து விட்டான்.
ஆமாம், இவள் தேவலோகம் தன்னை நாடினால் அருண கண்ணன் தேவலோகம் தன்னை நாடினால்
போலாமா?
கணபதி.
பொண்ணுங்களா
ஏய், யாரடா பொண்ணு பண்ற கம்மியாட்டி?
பொண்ணுங்களா எப்ப
போயிட்டு முதல்ல வந்தன வழிபாடு செய்யு.
அடின புரிய வேண்டும்.
முடிவா
நாராயணா வர வேண்டும், வர வேண்டும்.
இந்திரா மகராஜனாக நல்லவனாக வல்லவனாக வாழ்ந்திருப்பாள் என்று.
ஒரு புறமாக அமருங்கள். அரம்பை ஊர்வசி மேனகை பரதநாட்டியம் செய்கிற பழக்கம்.
ஓஹோ.
நடிக்கிட்டோம், அதை கண்ணால பாருங்கள்.
தேவ சபையில தேவ சபையை கூட்டுவது அனைத்து தேவர்களும் தேவ சபையில் அமர்ந்த உடனே அப்போது நம் ஊர்வசி சிலோர் தமிழ் மேனகம் சொல்ல முடியும்.
கூட்டி விட்டோம், அமர்ந்து விட்டார்கள்.
என்ன நான்கு மாதர்கள் பரதநாட்டியம் ஆடுவது வழக்கம்.
ஆமா, பார்க்க வேண்டும்.
ஆஹா.
அதுக்கு என்னாண்ட பேசிக்கிறோம். மேனகை ஊர்வசி எல்லாம் வந்துட்டாங்களா?
ஏங்க எல்லா நடுநாட்டியம் வந்துட்டாங்க.
முப்பத்தாறு தானே.
ஆமா, அவர்கள் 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 போடுங்கள், நாட்டியத்தில் ஆற முழியுங்கள், நவுந்து உட்காருங்கள், திருங்கள்.
வீணை வாசித்து சுகமாக நடிங்கள்.
ஆடி சித்தாட கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஆடி சித்தாட கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம். அத்தானை பார்த்து அப்படி போய் நின்றாளாம். அடி அத்தானை பார்த்து அசுத போய் நின்றாளாம். இது யாரு?
ஆமா, ஏமா பரதநாட்டியம் ஆடுவது பரவாயில்ல, ஆனா அந்த இது வாசிப்பது யாரு?
யாரு? ஆமா.
நான் தான் புல் புல் தாரா.
ஜெய் புல்புல் தார்.
இதுவே கட்டையை பிடிக்கணும் இல்லை,
ஆமா,
சரி, கட்டை எங்க பிடிக்கிறீங்க?
கட்டையை நைனில் தான்
புல்புல் தார
கட்டி எங்கடா பிடிப்பாங்க?
பிடிக்கணும். ஏய் போட்ட
ஏய்
பொட்டியா பெண்கள் கிட்ட தான் போகுமா?
ஏ இரண்டா.
இரண்டவா?
நல்லா சரி பண்ணுங்க.
ஏய்,
என்ன கட்ட வைக்கிற?
என்ன செய்யறீங்க?
சுதி சுதி கரெக்டா இருக்குதா?
எந்த கட்டை வைக்கிற?
துதி இருக்குது
சுதி சுதி கரெக்டா இருக்குதா?
இருக்குது, அதுதான் பாக்குறேன். இப்ப பாடு, இப்ப பாடு. நல்லா கட்டில பிடிக்கிற மாதிரி பாடணும்.
சுதி புடிச்சிட்டீங்களா? சுதி போயிட்டீங்களா?
துதி கூட்டாச்சுல வாய போடுறவங்க.
டேய் ஆ தயா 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 மனோகரா. ஆ தயா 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 மனோகரா. ஆ பாபா பாபா பள்ளி மனோகரா. என்னடி
இந்த மாரி நடினம் போட்டாதான் எனக்கு பிடிக்காதுன்றது.
ஏன்
அம்மா பேர் உக்காந்துக்கிறாங்க. இப்படியா பாட்டு பாடுறது? இந்த பாட்டை, இந்த பாட்டு இப்படி கூடாது, நான் பாடுற மாதிரி பாடணும்.
எப்படி பாடணும்? ஏ எப்படி?
ஜெயோ ஜெயோ எல்லா சாயோ
சாமி எந்திரம் பார்த்தா என்ன இருக்குது சாமி?
எல்லாம் தூங்க சொல்றியாடா? ஏன்டா கம்மியாட்டியா?
எல்லாம் சாஞ்சி போச்சு.
வார போடு, வார போடு.
ஆடுவினா பாடுவினா அழகு மாறியே, ஆனாலும் பாட போறோம் உன்னை கோரியே. பாட எனக்கு நேரமில்லையே நேரமில்லையே, நீலிக பாலியாலே புத்தி வரலையே. அடி சிறை போன நின்ற ஒரு சித்தராகுமா, வெறும் வயல் வலை போடுவர் நாடக வாத்தியாராகுமா? கட்ட கல்வி அற்றாயோ களவு போகம்மா, களவு போகம்மா, களை கட்டி விட்டு என காலம் போகம்மா.
அழகான பெண்ணுதான் அதற்கேற்ற கண்ணுதான் என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒன்றுதான். எவரேனும் பறிக்க வந்தால் உள்ளேதும் குற்றம் செய்வார்.
நிறுத்துங்கள். அரம்பையில் ஊர்வசி மேனகை திலோத்தமி 4 வர்ணத்தார் தான் பழக்கம்.
ஆமாம்.
ஆனால் சபையை கலைக்கப்பட்டது.
ஏன் கலைக்கப்படுது?
தனியாக ஒரு பெண் வந்து ஆடுகிறது சொன்னால் இது நாள் வரைக்கும் நான் கண்ணால் இந்த சபையில கண்டது கிடையாது. சபையை கலைக்கப்பட்டது. அவ்வாறு அவர் பார்த்து விட்டீர்கள். ஆனால்
அந்த படி
இந்திரா,
சூரிய பகவானே,
என்ன நடந்தது?
இது நாள் வரைக்கும் தேவ சபையிலே மாதம் 3 முறை கூட்டி பழக்கம். 4 வர்ணத்தார் தான் நடிப்பார்கள்.
அந்த காண்ற
இன்றைக்கு இந்த சபையிலே தனியாக ஒரு பெண்ணு அழகு வாய்ந்த பெண்ணாக நடிக்கிறாள். ஆனால் என்னை பார்த்தால்
ஏன் சபையை நிறுத்துகிறாய்? ஏன் நடனத்தை நிறுத்துகிறாய்? நடனம் செய்ய வேண்டும்.
4 பெண் தான் நடிப்பார்கள். இந்த பெண் யார் என்று தெரியாமல் என்னிடத்தில் இருக்கிறாள். ஆனால் இவளை பார்த்தால் எனக்கு ஆசை வந்து விட்டது.
அந்த ரசனை அந்த சோடி
அந்த படிக்க ரசம் முடிச்சு அனுப்பு.
சூரிய பகவானே, இப்ப எப்பேர் வந்த பெண்ணா வடிவா இருக்கிறாள்.
சபையை நிறுத்தி விட்டாய். நான் செல்ல வேண்டும்.
ஆமா ஆமா, போ போ.
கிளம்பி விடு, கிளம்பி விடு.
என்ன தேவலோகத்தில் இதுவரைக்கும் பரதநாட்டியம் ஆடி எந்த பெண்ணினால் ஆசைப்பட்டது கிடையாது.
அடிய கண்ணு, அடிய கண்ணு,
4 பெண்ணிலே இவளை பார்த்தால் தன்னவாய இருக்கிறாள்.
இத்துக்கடா சிலேபி வாயா.
ஒண்ணுதான் வாங்கி எடுக்கிறாய்.
என்னடா இது? ஒண்ணுமே பண்ணாத மட்டும் வாங்கி எடுப்பாங்க.
என்ன ஒண்ணுதான் பட்ட வடிவாக சகோதரியா இருக்கிறாள்.
ஏய் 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 கண்ணே,
ஐயோ, இந்த தேவருக்கும் மூவருக்கும் யாவருக்கும் அதிபதியான நான் உன்னை ஆசைப்படுகிறேன்.
அடிய கண்ணே, ஏய் கண்ணு, ஏய் ஏய் அடிய கண்ணே, என் கசுக்கு கொய்யா பையவே, என் திட்டுக்கு வேப்பங்காய்.
இங்க வா இப்படி.
ஐயோ, நான் பெண் இல்ல.
அடிய கட்டு கரவாயா முட்டி எலும்பு.
ஐயோ,
ஆறவன் என் குறுக்கால வந்து வரப்பேறவன் என்ன
யாரையோ அசிங்கப்படுத்தலான்னு வந்த இங்க வந்து மாட்டேங்கிட்டேன்.
ஏய் பாடி
ஆசைக்கு சித்தம் மாறடி
அடியா, ஏய்
என்ன பாரதி?
ஏய்
நீ என்ன பாரதி? டா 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 டா
ஏய்.
ஐயோ, டா டா. இங்கே நான் கைட்டுறேன், இங்கே நான் கைட்டுறேன்.
நான் கம்மியாட்டியா பொம்னாட்டி அங்கே அங்கே வந்து பார்த்து அங்கே போய், அங்கே போய்.
கொஞ்ச நேரம் இந்த தேவகோமானை மனம்
ஏய் வாடியா,
ஆமா,
குளிரவை.
ஏய் வாடியா, ஏய் ஏய் அடியா, ஏய் வாடியா,
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்குது.
எது கைகள்
வாடி, ஏ வாடி, ஏ வாடி பொட்டா புள்ள வெளியே, ஏ வாலி பார்த்தா நோக்கடி கேட்கிறீங்க, வாடி பொட்டா புள்ள வெளியே.
அதுவும் கழட்டு, அதுவும் கழட்டு.
எனக்கு காமம் அதிகமாகிவிட்டது.
காமம்
ஒரு நான் இதுவரைக்கும் இந்த தேவசபையை பார்த்ததே கிடையாது.
4 மாதங்கள் நாட்டியம் ஆடுவார்கள் தேவலோகத்திலையா?
அப்படின்னா எனக்கு ஐயா ஐயா ஒரு மாதிரி ஆகுது.
ஐயோ, நான்
எப்படியாவது என்னை சேர வேண்டும்.
அம்பு,
அவனுக்கு தான் ஒண்ணும் புரியலன்னா உனக்குமா புரியல? ஐயோ, நம் பொம்பளை இல்லடா.
நாங்க நம்பலடா.
எதுவும் சொல்லக்கூடாதா? எதுவும் சொல்லக்கூடாது.
ஐயோ, நம் பெண் இல்ல.
என்னது தமிழ்
ஐயோ ஐயா, ஐயா, நீங்கள் எட்டே நில்லையா, ஐயா என்னை தொடாதே. அவனும் ஆசைப்படுறான், இவனும் ஆசைப்படுறான். ஐயா நீ எட்டே நில்லையா, என்னை தொடாதே. நீங்கள் எட்டே நில்லையா. ஐயா எட்ட நில்லோ நில்லோ என் கிட்ட வர வேண்டாம்.
பாத்தியா?
எட்ட நில்லோ நில்லோ என் கிட்ட வர வேண்டாம்.
யாரு கேட்டா?
எப்படியோ எல் சொற்படியோ யாதுப்படி வாது பட, யாதுப்படி வாது பட, யாதுப்படி வாது பட மோடி செய்யாத போடி.
எதுக்காக இந்த பால நேரத்துல என்ன வார்த்தை தெரிஞ்சுக்கிறா?
தயவு செய்து இந்த தேவலோகத்திற்கு நான் வந்தது தவறுதான். இதுவரைக்கும் இல்லாத பெண்களை பார்த்தேன், நானும் நாட்டியம் செய்தேன். என்னை பற்றி ஆசை
என்கிட்ட நெருங்காதடா.
கையால பேசுன வேலைக்கு வாடங்க போட.
ஏய் அம்பு, ஏய் ஒரு
அங்க என்ன வச்சு நீட்டா தொங்குது?
அது டேபிள் ஒயரு, கேபிள் ஒயரு.
கேபிள் வயிறு அம்மா நீட்டு தொங்குது.
அதை பண்ணி கண்ணு இருக்கட்டும். உனக்கு ஒரு இது.